அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மைன், அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, இறுதி நபித்துவம் பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன விளக்கம் சொன்னார்கள் என்பதை நாம் பார்த்து வருகிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லும் போது ஹாத்தமுன் நபியின் என்று சொல்கிறார். நபிமார்கள் இறுதியானவர் என்று. அப்போ அந்த இறுதியானவர் ஹாத்தம் என்ற வார்த்தைக்கு ரசூலுல்லாஹ் விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள். நம்ம இப்போ இதுக்கு போய் அரபு டிக்ஷனரியில் என்ன ஹாத்தமுக்கு என்ன விளக்கங்கள் இருக்குது என்று பார்ப்பதை விட ரசூலா அந்த ஹாத்தமுக்கு என்ன விளக்கம் சொன்னார் என்ற ஹதீஸ் பார்ப்பதுதான் ஈமானுக்கு பாதுகாப்பாங்க. வேறு வேறு யாரும் அரபு வேர்டுக்கு என்னென்ன பல கருத்து இருக்குன்னு சொல்லி அதற்கு பின்னால் போவதை விட அல்லாஹ்வுடைய ரசூல் இதுக்கு என்ன விளக்கம் சொன்னார்கள் ஹதீஸில் நிற்பதுதான் ஈமானுக்கு பாதுகாப்பாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்கிறார்கள் என்று பாருங்கள். அபூதாவுதிலே நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்ட ஒரு நீண்ட ஹதீஸ் ரசூலா சொல்கிறார்கள், இன்னஹு சயகூனு ஃபி உம்மத்தி கஸ்ஸாபூன ஸலாசூன் குல்லுஹும் யஸ்அமு அன்னஹு நபியு. என்னுடைய உம்மத்தில் முப்பது பேர் உருவாகுவார்கள், அவர்கள் எல்லோரும் பொய்யர்கள். எதை எதனால அவர்கள் பொய்யர்கள் ரசூலா சொல்லும்போது சொல்கிறார்கள், குல்லுஹும் யஸ்அமு அன்னஹு நபியுன், தான் நபி என்று தான் அவர்கள் அனைவரும் சொல்லுவார்கள் என்று ரசூலா சொல்கிறார். குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையும் கூட ரசூலா சொல்கிறார். பின்னால் நபிமார்கள் உருவார்கள் என்று ரசூலா சொல்லல, பொதுவாக ஒரு எண்ணிக்கையும் குறிப்பிட்டு சொல்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், என்னுடைய உம்மத்திலே பொய்யர்கள் தோ முப்பது பொய்யர்கள் தோன்றுவார்கள். ஒரு எண்ணிக்கை சொல்றாங்க. சில சில ஹதீஸ்கள் நான் ரிவாயத்தில் பார்த்தா எப்படி சில முன்னறிவிப்புகளை குறித்து நிகழ்வுகளை சொன்னார்களோ, அந்த வெற்றிகளை குறித்து எப்படி பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படும், ரோம் வெற்றி கொள்ளப்படும் அப்படின்னு அந்த குறிப்பிட்ட ஒரு நிகழ்வை சொல்லி காட்டி அந்த முன்னறிவிப்பு செய்கிறார்களோ, அதுபோல இங்கு ரசூலா என்ன சொல்கிறாங்கன்னா, முப்பது பேர் தான் தோன்றுவானோ, அந்த முப்பது பேர் என்ன சொல்லுவான்னா நான் நபி நான் நபி என்று சொல்லுவானோ என்று ரசூலா சொல்கிறார்கள். இப்போ நாம் இதில் என்ன புரிகிறோம்னு சொன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலிருந்து ஒவ்வொருத்தன் வருவான், அவன் தன்னையெல்லாம் நபின்னு சொல்லி கொண்டு வருவான் என்று ரசூலா முன்னறிப்பாக சொல்கிறார். இவனெல்லாம் பொய்யன், பொய்யனை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள் என்று ரசூலா சொல்றாங்க. எவனெல்லாம் தன்னை நபின்னு சொல்லி கொண்டு வர்றானோ அவன் அத்தனை பேருமே தஜ்ஜால்கள், பொய்யர்கள் என்று ரசூலா அடையாளப்படுத்திட்டாங்க. அப்ப அந்த தஜ்ஜால்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு விளக்கங்களுக்கு நாம பின்னால போகணும்னா போகக்கூடாது. ரசூல்லாவுக்கு சரியாக நாம் ஈமான் கொண்டோம்னா அந்த இறை தூதர் சொல்றாத முப்பது பேர் வருவானோ ஒவ்வொருத்தனும் தன்னை நபின்னு சொல்லுவான்னு தான் ரசூலா சொன்னாங்க. அப்படி சொல்லிட்டு தான் பொய்யங்கள்னு சொன்னாங்களே. பொய்யன் ஒரு வார்த்தையை பிடிச்சு கொண்டு அதுக்கு ஹாத்தம் என்று சொன்னா சிறப்பு நபின்னு விளக்கம் சொன்னா பொய்யன் தானே. அவன் எவ்வளவுதான் தங்கத்தாலான விளக்கத்தை தந்தாலும் பொய்யன் பொய்யன் தான். அவன் நபியன் தானே சொன்னான், பொய்யன் பொய்யன் தான். அவனுடைய நபியுடைய செய்தி அவன் அந்த ஆதாரம் இந்த ஆதாரம் வைத்த பொய் பொய் தான்.
ஒரு குர்ஆனுடைய ஆயத்தை வைத்துட்டு அவன் நினைச்ச மாதிரி விளக்கம் சொன்னா உண்மையாளனாக விடுவானா? ஒரு ஹதீஸ் எடுத்து அவன் நினைச்ச மாதிரி விளக்கம் சொன்னா உண்மையாளனாக விடுவானா? பேசிக் என்ன அசல் என்னன்னா, இவன் தன்னை நபின்னு சொல்றானா அப்போயே அதுக்கு பிறகு அவன் என்ன விளக்கத்தை சொன்னா நம்ம கேட்க தேவையில்லை என்பதை ரசூலுல்லாஹ் எவ்வளவு அழகாக சொல்றாங்க பாருங்க. சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் திருப்பி சொல்றாங்க, வானா ஹாத்தமுன் நபியின், நான் தான் நபிமார்களுடைய இறுதியானவன், என் மூலமாக அல்லாஹ் தான் நபித்துவத்தை முடிச்சு வைத்துட்டான், இனி வந்தவன் இவன் எல்லாமோ அவன் பொய்யனான்னு சொல்றாங்க. சொல்லிவிட்டு ஹாத்தமுன் நபியினுக்கு மறுபடியும் ஒரு விளக்கமாக ரசூல் இன்னொரு செய்தியை சொல்றான். நான் தான் நபிமார்களுடைய ஹாத்தமுன் நபியின், இறுதி நபி நான் தான் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் இன்னொரு செய்தியை சேர்த்து சொல்றாங்க. ஏன்னா பின்னால அல்லாஹ் எவ்வளோ பெரிய நுணுக்கமான வார்த்தை தன் நபியினுடைய வாய் மூலமாக அல்லாஹ் அந்த உம்மத்துக்கு வெளிப்படுத்துறான்னு பாருங்க. இப்போ எல்லாரும் வந்து ஹாத்தமுன் நபின்னு சிறப்பு நபி, கௌரவ நபி, அந்தஸ்து உயர்ந்த நபி அப்படின்னு விளக்கம் சொல்லிட்டு இன்னும் நபிமார்கள் வரலாறு சொல்றாங்க இல்லையா? அப்ப அல்லாஹ் தாலா தன் நபியை மூலமாக ஒரு அழகான செய்தி இந்த உம்மத்துக்கு வெளிப்படுத்துறான் பாருங்க. காத்தமுன் நபியின் என்ற வார்த்தையோடு மட்டும் அதை முடிக்கல ரசூல்லா. அந்த ஹாத்தம் நபி இன்னொருத்த வந்து தப்பான விளக்கம் சொல்லுவானே, அதை ரசூல்லா தன் ஹயாத்தோட இருக்க போவே முன்னாடிச்சிட்டு போறாங்க. இன்னொருத்த வந்தா வேலை விளக்கம் சொல்லுவான். அது ரசூல்லா எவ்வளவு அழகாக சொல்றான்னு பாருங்க. ஹாத்தமுன் நபி ரெண்டா நான் தான் நபிமார்கள் இறுதியானவன், அது மட்டும் இல்ல லா நபிய பாதி, எனக்கு பின்ன எந்த ஒரு நபியும் வர முடியாதுன்னு சொன்னான். இப்ப ஹாத்தமுன் நபிக்கு வந்து யார் யாரோ தப்பான சிறப்பு நபி அந்தஸ்து நபி என்று கொடுத்தாலும் ரசூலா திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, லா நபிய பாதி, அந்த ஹாத்தமுன் நபிக்கு அதல்லப்பா அர்த்தம், சிறப்பு நபின்னு அர்த்தம் அல்ல, சிறந்த அந்தஸ்துக்குரிய அர்த்தம் அல்ல, இறுதி நபி தான் அதுதான் அர்த்தம். அதுக்கு மேலதிகமாக இன்னொரு அர்த்தத்தை ரசூலா சொல்றாங்க, லா நபிய பாதி, எனக்கு பின்னால எந்த ஒரு நபியும் இல்லை, அப்ப வரவே மாட்டார். இது சாதாரணமாக புரிந்து கொள்ளக்கூடிய இலகுவான தன்மையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். அது சஹீஹ் புகாரில் நாலாயிரத்தி எழுநூத்தி பன்னிரெண்டாவது ஹதீஸ் ரசூலா இன்னொரு செய்தியை சொல்றாங்க பாருங்க. அதாவது கியாமத்தினால் அல்லாஹ் தஆலா எல்லா மக்களையும் மஹ்ஷர்ல ஒன்று சேர்த்து விடுவார். எல்லாரையும் ஆரம்பத்தில் இருந்தவங்க கடைசி இருந்த எல்லாரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆஹ் மக்களை வந்து அந்த மஹ்ஷர்லே ஒன்று சேர்ப்பார். ஃபீ சயீதின் வாஹிதின் என்று ரசூலா சொல்றாங்க. ஒரு அந்த சமமான வெட்ட வழியில் மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ப்பார். அப்போ அந்த நேரம் வந்து மிக கடுமையான ஒரு நிலையை மக்கள் சந்திப்பார்கள் என்று ரசூலா சொல்றாங்க. இது புகாரில் இருக்கக்கூடிய செய்தி. எந்த அளவுக்குன்னா மாலா யுத்தி கூன், அவர்களால் அந்த நிலைமை சமாளிக்க முடியாது, மிக கஷ்டமாக இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்துல தான் அல்லாஹ் தஆலா சூரியனை மிக பக்கத்தில் கொண்டு வந்து நிறுத்துவான். அப்போ அவங்களுக்கு கவலை, கஷ்டம், துன்பம் எல்லாம் நிறைந்திருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், ஃபயப்லுகுன் நாஸ மினல் கம்மி வல் கர்ப் மா லா யுதீகூன வலா யஹ்தமிலூன். அவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை அவங்க தாங்கிக் கொள்ள முடியாது. அப்போது மக்கள் சொல்வார்கள், என்னப்பா இந்த நிலையெல்லாம் எங்களுக்கு வந்திருக்கிறது, இதிலிருந்து நமக்கு அல்லாஹ்வுடைய யாராவது ஷஃபா செய்கிறது நாங்கள் பார்க்கக்கூடாதா, பேசக்கூடாதா என்று அந்த மக்கள் பேசிக்கொள்வார்கள். அப்போது அவங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து வருவாங்க. நீண்ட ஹதீஸ் நான் கருத்து சொல்றேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல வந்து சொல்வார்கள், அந்த அபுல் பஷர், நீங்கள் தான் மனிதர்களில் மூத்தவர், முதலாவது மனிதர். அல்லாஹ் தஆலா ஹலக்கல்லாஹு பியதி, தன்னுடைய கரத்தினால் அல்லாஹ் உங்களை படைத்தான். வனஃபக ஃபீஹி மின் ரூஹி, அவனுடைய ரூஹை உங்களிடத்தில் அவன் ஊதினான். வ அமரல் மலாயிக ஃபஸஜது லக், மலக்குகளுக்கு உங்களை சுஜூது செய்ய சொன்னார்கள், மலக்குகள் சுஜூது செய்தார்கள். இஷ்ஃபஅலனா இலா ரப்பிக்க, இன்றைக்கு எங்கள் நிலைமையை பாருங்க, எங்களுக்காக அல்லாஹ் நீங்க ஷஃபாஅத்து செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப அவரே என்ன சொல்லுவாருன்னு சொன்னா, எனக்கு அது செய்ய முடியாதுன்னு சொல்லுவார். இன்றைய நாள் அல்லாஹு தாலா கோ கடும் கோபத்தோடு இருக்கிறான். இதற்கு முன்னால் அவன் கோபத்தோடு இருந்ததில்லை, இதுக்கு பிறகு அவன் கோபத்தோடு இருக்க போது அவ்வளோ கடுமையான ஒரு கோபத்தோடு அன்றைய நாள் இருக்கிறான். எனக்கு ஒரு மரத்தை நெருங்க வேண்டாம் என்று சொன்னான். நான் அந்த மரத்தை நெருங்கி அல்லாஹுக்கு மாறு செய்தேன். இன்றைக்கு என்ன நிலைமை இன்னும் தெரியாது. நப்சி நப்சி என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கைவிட்டு விடுவார்கள் என்று சொல்கிறார்கள். சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தோட அடையாளம் காட்டுவாராம். அவர் யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நீங்க நூஹ்கிட்ட போய் கேளுங்க. இதே மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மக்கள் திரும்பி வருவாங்க, எங்களுக்காக ரப்பிடத்துல நீங்க ஷஃபாத்து செய்யுங்கிறேன் என்பார்கள். அப்போது அவரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரியே பதில் சொல்வார். அல்லாஹ் கடுமையாக கோபத்தில் இருக்கிறதுக்கு முன்னால் அப்படி இருந்ததில்லை, இதுக்கு பின்னால் இருக்க போறதில்லை என்று சொல்லி தனக்கு செய்ய முடியாதுன்னு சொல்லிவிட்டு அவர் இப்ராஹிம் நபியை காட்டி கொடுப்பார். அல்லாஹ் தாலா அவருக்கு ஒரு துவா செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுத்தார். அவரை தன்னை உம்மத் அழிக்கப்பட வேண்டும் துவா செஞ்சிட்டார். அதை நினைச்ச அந்த நேரத்தில் அவர் கவலைப்படுவார். அதை அவர் சொல்லி காட்டுவார் அந்த மக்கள்கிட்ட. சொல்லிட்டு எனக்கு ஏழப்பா நீங்க இப்ராஹிம் நபி கிட்ட போங்கன்னு சொல்லுவாங்க. மக்கள் இப்ராஹிம் நபி இடத்துல வருவாங்க. இப்ராஹிம் நபியும் அதான் சொல்லுவார், எனக்கு ஷஃபா செய்ய இயலாது, அல்லாஹ் கடுமையாக கோபத்தோடு இருக்கிறார், இதுக்கு முன்னால் அப்படி இருந்தது இல்லை, அப்படி இதுக்கு பின்னால் இருக்க போறது இல்லை, நான் உலகத்தில் இருக்க மூன்று பொய்யரை சொல்லி இருக்கிறேன், என்ன என்னுடைய நிலைமை என்ன நிலையோ தெரியாது, எனவே என்னைய விட்டுடுங்க, நீங்க மூசா இடத்துல போங்கன்றுவாங்க. அப்ப மக்கள் மூசா இடத்துல வருவார் அலைஹிஸ்ஸலாம். மூசா நபியும் தனக்கு ஷஃபா செய்ய முடியாது, அல்லாஹ் கடுமையாக கோபத்தோடு இருக்கிறான்னு அவங்களும் சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் ஒரு வைனிக்கு அது கத்தத்து நப்சன், நான் ஒரு உயிரை கொண்டு போட்டுட்டேன். அவர் அறியாமல் நடந்த ஒரு வாழ்க்கை நடந்த சம்பவம் குர்ஆன் சொல்லுது. அதை அவர் அந்த இடத்துல சொல்லுவார். சொல்லிட்டு சொல்லுவார், எனக்கு இயலாது, நீங்க வேறொரு ஆளை பாருங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாத்துல போங்க என்பார்கள். ஈசா கூட மரிய இடத்துல போங்கன்னொடனே அவர் இடத்துல வருவார். அவர்கள் மக்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் தாலா உங்களுடைய தாயின் மூல தாயிடத்திலே ஒரு கலிம கலிமத்து ஹல்கா இலா மரியம் ரூஹம் மின், அது மூலமாக அல்லாஹ் தாலா உங்களை படைத்தான் தானே என்று சொல்லி அவருக்கு கொடுத்த சிறப்புகளை மக்கள் என்று பேசுவார். நீங்க தொட்டில் குழந்தையாக இருக்கும்போதே பேசினவர் தானே, எங்களுக்காக இந்த நிலைமையை பாருங்க, ஷபாத்து செய்யுங்கன்னு சொல்லும் போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், அல்லாஹ் கடுமையாக கோபத்தோடு இருக்கிறான், முந்தைய நபிமார்கள் சொன்ன அதே வார்த்தை சொல்லி எனக்கு இயலாதுன்னு சொல்லிவிட்டு முகமது நபியிடம் போங்க என்பார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபயாத்தூன முஹம்மதன், மக்கள் எல்லோரும் முஹம்மதாக என்னிடத்துல வருவார்கள். வந்து அவர்கள் என்ன சொல்வார்கள் என்று ரசூலுல்லாஹி சொல்லும் போது சொல்கிறார்கள், யா முஹம்மத் அந்த ரசூலுல்லாஹ், முஹம்மதே நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர், வஹாத்திமுன் நபி அன்பியா, வஹாத்திமுல் அன்பியா, நீங்கள் தான் நபிமார்களுடைய இறுதி நபியானவர்.
வகத் கஃபரல்லாஹு லக மா தக்கத்தம மின் தம்பிக வமா தஅக்கர். அல்லாஹ் தஆலா உங்களுடைய முன்னே பாவங்கள் பின்னே பாவங்கள் எல்லாம் மன்னித்திருக்கிறார். இஷ்ஃபா லனா இலா ரப்பிக, உங்களோட ரப்பிடத்தில் எங்களுக்காக ஷஃபாத்து செய்யுங்கள், எங்கள் நிலைமையை பாருங்கள் என்று சொல்லி அந்த மக்கள் சொல்வார்கள். பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அர்ஷை கீழே போய் சுஜூதிலே விழுந்து அல்லாஹ் இடத்திலே அந்த அனுமதி கிடைக்கிற வரைக்கும் அந்த சுஜூதில் இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுப்பார். அப்போ அவர்கள் யா முஹம்மது இர்ஃபா ராஸ்ரக் சல் துஅதா, முஹம்மதை நீங்கள் எழும்புங்கள், கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லுவார். ஷஃபாத் செய்யுங்கள், உங்கள் ஷஃபாத் அங்கீகரிக்கப்படும் என்று சொல்லுவார். அப்போது ரசூலா ஷஃபாத் செய்வார்கள் என்ற செய்தியை நாங்கள் புகாரில் பார்க்கிறோம். அப்போ ரசூலா இந்த ஹதீஸ் என்ன சொல்றாங்கன்னா, எல்லா நபிமாரும் கைவிட்ட பிறகு மக்கள் நிலத்தில் வருவார்கள். வரும்போது என்ன சொல்லுவார்கள்? நீங்கள் ரசூலுல்லாஹ் ஹாத்தமுல் அன்பியா என்று சொல்லுவார்கள் என்று ரசூலா சொல்கிறார்கள். இப்போ ஹாத்தமுல் அன்பியாண்டா உலகத்தில் மக்கள் அதை புரிஞ்சு வைத்திருக்கிறாங்க, இவர் தான் இறுதி நபின்னு. இவருக்கு பின்னால் வேறு எந்த நபி ஷஃபாத் செய்வதற்கு தேடி போக மாட்டாங்களே, எல்லாம் நுணுக்க மனசுல சொல்றான்னு பாருங்க. இப்போ ரசூல்லாவுக்கு வேறு நபிமார் இருந்தால் வேறு நபிமார்ட்ட போவான்னு ரசூலா கை காட்டணுமே மக்களுக்கு. ஆனால் ரசூலா அங்கே அப்படி கை காட்ட போகிறது இல்லை. மக் ரசூலா இறுதி நபி. முதல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கைவிட்டதுலேருந்து மற்ற நபிமார்கள் கைவிட்ட பிறகு இறுதியாக ரசூலா இடத்துல வரப்போகிறோம். அவர் தான் ஹாத்தம் நபி. அப்போ அங்கே வந்து தான் சூசலா ஷபாஸ் செய்யுங்கன்னு சொல்லும் போதும் மக்களுக்கு ரசூலா ஷபா செய்ய முன் வருவார்கள் என்ற செய்தியை ரசூல் சொல்கிறார்கள். அப்போ மக்களும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அழகா செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே சொல்லுகிறார்கள். எனவே இதன் மூலமாக ஹாத்தமுன் நபியின் என்றால் என்ன அர்த்தம் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு தெளிவாக இருக்க வேண்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.